சேனல் ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேங்க. நம்ம கம்பல்சரி வந்து மாடல் வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணலான்னு சொல்லி அன்றைக்கி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் எங்கிட்ட மெசேஜ் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மாடல் இன்டர்வியூ ஃப்ரீயாக நம்ம கண்டக்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? கண்டிப்பாக கூகுள் மீட்டில், ஓகேங்களா? நீங்கள் அதில் ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் இருக்கிறீங்க, கண்டிப்பாக கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் இருக்குங்க. அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மெயில் வரும், ஓகேங்களா? ஒன் டே வந்து நீங்கள் எந்த டே அன்னைக்கு நீங்கள் இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக உங்களை அந்த டைம் கன்வெர்ட் பண்ணி வர சொல்லுவாங்க. அந்த டைம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்துருங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒன் டேக்கு முன்னாலே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த அன்னைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கு. இந்த மண்டே டு உங்களுக்கு வந்து Tuesday to Wednesday to off பண்ணி கட் பண்ண ஒரு நிமிஷம்.
One.
வெனஸ்டேலேருந்து உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் ஷெடியூல் போட்டு கொடுப்போம், ஓகேங்களா? கண்டிப்பாக அதில் ஜ அந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு விருப்பம் இருக்கிறேன். க கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்ம் கம்பல்சரி யூஸ் பண்ணிக்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில் வந்து நம்ம டீம் சைட்லேருந்து கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் யார் கைட் பண்ணுவாங்கன்னா நாங்கள் நானே டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கூகுள் மீட்டில் வந்து இன்டர்வியூ கொஸ்டின் எல்லாமே ப்ராசஸ் பண்ணுவேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு தெரிஞ்சுட்டு வரணும், உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சிருக்கணுங்க. நீங்கள் எதுக்காக இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லி அது ரிலேட்டடாக நான் கேட்பேங்க. ப்ளஸ் இப்போ கரண்ட்டில் ஏதோ ஒன்று நிகழ்வு நடந்ததுன்னா அதை பற்றி அப்டேட் கேட்பேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா சில போஸ்டிங்கோட நேச்சுரல் கேட்க கூட சான்ஸ் இருக்குங்க. அது மாதிரி கேட்பேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அப்கமிங்கில் கேட்பேன். அதெல்லாம் உங்ககிட்ட எல்லாமே டீட்டெயிலாக சொல்ல முடியாது, ஓகேங்களா? கன்டினியூஸாக எல்லாரும் பார்த்துட்டு வாங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர முடியுமோ படிச்சுட்டு வாங்க. எப்போருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா வெனஸ்டேலேருந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்போ இல்லாட்டி உங்களுக்கு வந்து மெயிலோ சென்ட் பண்ணுவோம். இந்த டைமுக்கு உங்களுக்கு கூகுள் மீட்டில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்குது, மாடல் இன்டர்வியூன்னு சொல்லி கைட் பண்ணுவோம், ஓகேங்களா? கம்பல்சரி மாடல் இன்டர்வியூ ட்ரை பண்ணுறதுக்கு ஆசை இருக்கிறீங்க, கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக ஜா அப்ளை பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எங்கள் டீம் சைட்லேருந்து எந்த அளவுக்கு பண்ணுறோம், ஓகேங்களா? நீங்கள் கண்டினியூஸாக விருப்பம் இருக்கிறீங்க, கண்டிப்பாக கீழே வந்து அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிவிட்டு டன் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் டன் சொல்லி கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்டர்வியூ வந்து எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கணும் அதை பற்றி ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், ஓகேங்களா? அதனால எல்லாரும் இன்டர்வியூ ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for.